ஓம் கணேசாய நமக. பணிவுறந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ரிஷப gurupeyarchi குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் பெருக்கு என்று சொல்வது போல, அதாவது ஆடி பதினெட்டாம் பெருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல சித்திரை பதினெட்டாம் பெருக்கு அன்றைய தினம் இந்த gurupeyarchi நடைபெறுகின்றது. ஆங்கிலத்தில் சொல்றதாக இருந்தால் மே தினம் என்று சொல்லக்கூடிய தொழிலாளர் தினத்திலே, அதாவது ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை கிருஷ்ணபட்சம் அஷ்டமி திதியும் திரு ஓணம் நட்சத்திரமும் சித்த யோகமும் கன்னி லக்கினமும் கூடிய அன்றைய சுபயோக சுப வேளையில அன்று பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் அளவுல கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல, அதாவது ரிஷப ராசியிலே பிரவேசம் ஆகின்றார். ரிஷபம் குருவுக்கு வந்து இந்த தேவ குருவாக இருக்கின்ற இவருக்கு அசுவ குரு வீடு ஆகிய அந்த ரிஷபம் என்பது பகை வீடு. எனினும் அவருடைய பார்வை பலம் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக எப்பயுமே கருதப்படும். இந்த பார்வை பலம் முக்கியமா ஸ்தான பலம் முக்கியமா என்பதை ஏற்கனவே ஒரு வீடியோ இந்த gurupeyarchi யை தொடங்குவதற்கு முன்னால் போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்காங்க, என்ன எதன் காரணமாக அந்த பார்வை பலம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க அதை போய் பார்த்துக்காங்க. இப்போ வானமண்டலத்தில் கிரக கூட்டங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த gurupeyarchi அடைகின்ற சமயத்தில் பாதாசார ரீதியாக சொன்னோம்னு சொன்னால் பரணி ரெண்டில் சூரியன், திருவோணம் மூன்றில் சந்திரன், உத்திரட்டாதி ரெண்டில் செவ்வாய், ரேவதி ரெண்டில் புதன், கார்த்திகை ரெண்டில் வியாழன், அஸ்வினி மூன்றில் சுக்கிரன், சதயம் மூன்றில் சனி, ரேவதி ஒன்றில் ராகு, அஸ்தம் மூன்றில் கேது. இந்த மாதிரியாக, அதாவது கிரக நிலைகளை அப்படியே வீடு வீடாக சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா, வானமண்டலத்தை உற்று நோக்கணும்னு சொன்னோம்னா கடக ராசி நேயர்களுக்காக இந்த பதிவு. ஆக கடகத்துல வந்து எந்த கிரகம் இல்லை, சிம்மத்திலும் சுத்தமாக இருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துல சந்திரன், எட்டாம் இடத்துல ஆட்சி மூல திரிகோண சனி வர்க்கோத்தமம் ஆகியிருக்கிறாரு. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் புதன் ராகு, பத்தாம் இடத்துல சூரியன் சுக்கிரன், பதினொன்றாம் இடத்துல குரு. இந்த மாதிரியான சீன் அமைப்பு இருக்கின்றது. இப்ப இதை வைத்து இந்த கடகராசியை பற்றி பார்க்கணும்னு சொன்னோம்னா, கடகராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கிறது. அப்ப அஷ்டம சனி என்பது அஷ்டம் கஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையிலே, இருப்பினும் அந்த சனி வந்து சொந்த வீட்டில் ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினால ரொம்பையும் உங்களை வந்து பாதிக்க மாட்டார். அப்படிப்பட்டதாகத்தான் அவருடைய பயணம் இருக்கின்றது. இதற்கு இடையிலே ஒன்பதாம் அதாவது பத்தாம் இடத்திலே இருந்து வந்த குரு வந்து இப்ப பதினொன்றாம் இடத்திற்கு ஸ்தான பலம் பெறுகின்றார்.
ஸ்தான பலம் என்பது இந்த குருவுக்கு வந்து ரெண்டாம் வீடும் பதினோராம் வீடும் ஸ்தான பலம். மற்றபடி பார்வை பலம் என்பது ஐந்து ஏழு ஒன்பது. இந்த வகையிலே குருப்பெயர்ச்சிக்கு வந்து பலாபலன்களை நல்ல பலன்களை கொடுப்பார். அப்படி கொடுக்கின்ற வகையிலே இந்த கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அட்டமத்து சனி ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது குரு பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி அடைந்து வருவது வந்து உங்களுக்கு சற்று ஆறுதலாகவும் தேர்தலாகவும் அதே சமயத்தில் எதிர்பாராத ஒரு நல்ல வரவுகளையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய கட்டம். அதாவது கெட்டதிலும் ஒரு நல்ல நேரம், கெட்ட நேரத்திலையும் நல்ல நேரம்னு சொல்றாங்க இல்லையா, அதே போல அதே போல கெட்ட நேரத்திலும் ஒரு நல்ல நேரம் என்று சொல்வதை விட கம்பீரமான ராஜயோகம் இடையிலே வந்து சேருகின்றது. அந்த இதை வந்து தடுக்கிறாங்களா அப்படின்னா எந்த கிரகமும் தடுக்கலை. அப்ப சனி வந்து உங்களுக்கு வர்க்கோத்தம் பெற்று ஆட்சி மூல திரிகோணமாகத்தான் இருக்கிறார். அதே சமயத்துல மூன்றாம் இடத்துல கேது பலமாக இருக்கின்றார். ஆக இந்த குருப்பெயர்ச்சியினால உங்களுக்கு ஏற்படக்கூடிய முதல் பார்வை பலனை பற்றி பார்த்துருவோம். உங்களுடைய மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற கேதுவை பார்க்கின்றார். ஆகையினால போட்டி அந்த போட்டி தேர்வுகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல முழுமையான வெற்றி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். குறிப்பாக இப்ப போட்டி தேர்வுகள் எழுதி வெயிட்டிங்ல இருக்கக்கூடியவர்களுக்கு மே ஒன்றுக்கு பிறகு ரிசல்ட் வருவதாக இருந்தால் அதெல்லாம் நல்ல ரிசல்ட்டாக, எதிர்பாராத நல்ல முன்னேற்றமான ரிசல்ட்டாக, சந்தோஷப்படக்கூடிய ரிசல்ட்டாக வந்து சேரும். எந்த போட்டி தேர்வானாலும் சில தேர்வுகளுக்கு வந்து ரிசல்ட் வந்து கொடுத்து சில தேர்வுகளுக்கு வந்து நிறுத்தி வச்சிருக்கலாம். அப்படி நிறுத்தி வைக்கப்பட்டது வந்து கடகராசிக்காரர்களுக்காகவே நிறுத்தி வைக்கப்பட்டது போல இந்த மாதிரி. இப்ப அரசு சம்பந்தப்பட்ட துறைகள்ல உங்களுக்கு எதிர்பாராத ராஜயோகம் உண்டு. காரணம், பத்தாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இணைந்தே இருக்கின்றார்கள். அந்த சூரியனையும் சுக்கிரனையும் இணைய வைத்து அதுக்கு வீட்டுக்கு அதிபதியாகிய செவ்வாய் கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல போய் இருக்கிறார். சில பேருக்கு வந்து வெளிநாட்டுல உள்ள உள்ளவர்களுக்கும் அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த கட்டத்தில் அமைகின்றது. கடல் கடந்து போயிருப்பாங்க கடகராசிக்காரங்க. அங்க கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்துல அங்கே உள்ள அரசு உத்தியோகத்துல வந்து வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அது போக நம்ம இங்கே இந்திய நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பாராத திருப்பமாக அரசு துறைகளில் உத்தியோக வாய்ப்புகள் தேடி வரும் என்பது நிச்சயிக்கப்பட்டதாக இருக்கின்றது. அந்த பார்வை வந்து மூன்றாம் பார்வையாக, அதாவது மூன்றாம் இடத்திலே உள்ள கேதுவை ஐந்தாம் பார்வையாக அவர் பார்க்கின்ற காரணத்தினால இந்த கேது மீண்டும் முழு வலிமை பெற்று ஒரு புதையல் கிடைத்ததற்கு ஒப்பான ஒரு செய்தியை உங்களுக்கு வந்து சேர்ப்பிக்கும். இந்த மூன்றாம் இடத்து எட்டாம் இடத்து கேதுவை வந்து குரு பார்த்தாருன்னு சொன்னா எதிர்பாராத அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுப்பார் அந்த கேது. அப்படிப்பட்ட இனிமையான ஒரு செய்தியை, வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு செய்தியை இந்த கேது குருவின் பார்வையினால் உங்களுக்கு கொடுப்பார். தைரியம், வீரியம், பராக்கிரமம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். அதனை அடுத்து அவருடைய பார்வை உங்களுடைய ஐந்தாம் வீட்டின் மீது விழுகின்றது. ஐந்தாம் வீடு என்பது பூர்வ புண்ணிய வீடு. அந்த வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால இதுவரைக்கும் இந்த கண்டச்சனி அட்டமச்சனில வந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய புண்ணியங்கள் செயல்படாம இருந்து வந்தது.
அதை வந்து இப்ப அந்த guru பார்க்கின்ற காரணத்தினால ஐந்தாம் வீடு முழுமையாக செயல்படும். கல்யாணம் கழிஞ்சு குழந்தைகள் பெற்றிருக்கிற வச்சிருக்கிறவங்களுக்கு பிள்ளைகளால் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். பிள்ளைகளுக்காக சுப செலவுகள் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு, அது திருப்தியாக நடக்கும். நடக்குமோ நடக்காதோ என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு திருப்தியாக நடக்கும். கடகராசியிலே நீங்க பிறந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து சில எதிர்பார்ப்புகள் எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்களே ஆனால், அதாவது தேர்வு முறைகள், வேலை உத்தியோகங்கள், அதே போல திருமணங்கள், இப்படிப்பட்ட நல்ல செய்திகள் இன்னும் நடக்கலையே அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பெற்றோர்கள் கடகராசியிலே இருந்தீர்களே ஆனால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்த்தது போலவே நடக்கும், நல்லபடியாக நடந்துரும். குலதெய்வ வழிபாடு மிகச்சிறப்பாக உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். மே ஒன்னாம் தேதிக்கு பின் கிட்டத்தட்ட மே ஒன்னாம் தேதி gurupeyarchi அன்றைக்கே நீங்க அதாவது அஷ்டமச்சனி நடக்கு நடந்துகிட்டு இருக்கு. இது guru பதினொன்னாம் இடத்துக்கு வராரு. இப்ப கடகராசிக்காரர்கள் வந்து முதல்ல இந்த gurupeyarchi அன்றைய தினமே குலதெய்வ வழிபாடை மேற்கொண்டு விட்டு அதன் பின் குருவுக்கு போய் அர்ச்சனை பண்ணுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த gurupeyarchi ஆண்டு முழுவதும் உங்களுக்கு வெற்றிகரமாகவே இருக்கும். அப்படி செய்து பாருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே போல அந்த குடும்பத்துல வந்து கலகலப்பாகவும் இனிமையாகவும் சந்தோஷமாகவும் விளங்கும். ஐந்தாம் வீடு பலம் பெறுகிறது இல்லையா? ஆகையினால் அதுக்கு அடுத்த பார்வை உங்களுடைய ஏழாம் இடத்தை அந்த guru பார்க்கின்றார். கடகராசிக்கு ஏழாம் இடத்துல உங்களுடைய நாயகனே அங்க உட்கார்ந்திருக்கிறாரு. ஆக தேய்பிறை சந்திரனாக இருக்கின்ற அந்த சந்திரனை இந்த guru பார்வையிடுகின்ற காரணத்தினால உங்களுக்கு எதிர்பாராத நல்ல மதிப்பு, மரியாதை, உயர்வு ஏற்படும். காதல் திருமணங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நடந்துவிடும். ஏற்கனவே காதலிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க கடகராசிக்காரங்க அப்படின்னு சொன்னா, ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் இந்த gurupeyarchi ஆண்டு என்பது ஓராண்டு, சராசரியாக ஓராண்டு. இந்த காலகட்டத்தில் அதிலும் குறிப்பாக வக்கிரமாகும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய திருமணம் எதிர்பாராத வகையில் நடந்தேறிவிடும். இது வந்து கொஞ்சம் முக்கியமான ஒரு செய்தியாகவே நீங்க எடுத்துக்கிடலாம். ஏனென்றால் ஏழாம் இடத்தை அந்த guru பார்க்கின்றார். இப்ப நிறைய பேர் வந்து ராசியை பார்த்தா தானே சுபகாரியம்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சில பேருக்கு வந்து ஏழாம் இடத்தை பார்க்கும்போது அந்த யாபகம் வராது. ஏழாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே சுபகாரியங்கள் தங்குதடையின்றி நடந்துவிடும். அது எதிர்பாராத திருப்பு முனையாக அமை அமையக்கூடிய ஒரு சமாச்சாரம். இது ரொம்ப சந்தோஷமான சமாச்சாரமும் கூட. காதல் திருமணம், அதாவது ஜாதி விட்டு ஜாதி, மதம் விட்டு மதம், இப்படிப்பட்ட ஒரு திருமணங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வெற்றியை தேடி தந்துடும். ஏன்னா ஏற்கனவே அஷ்டமச்சனி ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா? அந்த அஷ்டமச்சனி வந்து இந்த கள்ளத்தொடர்பு, அதாவது காதல் என்பது இந்த வகையிலே ஒரு கள ஒழுக்கம், கள்ளக்கள ஒழுக்கம் அப்படிங்கிற கருத்துல இது வந்து திருமணத்துல கொண்டு போய் வெற்றியாக முடிந்துவிடும். அப்படிப்பட்ட யோகம் கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்கின்றது. நட்பு வளையம் விரிவுபடுத்தப்படும். அதே போல மனைவி, இப்ப ஏற்கனவே கல்யாணங்கள் இந்த குடும்பத்தை கரகஸ்தனாக இருக்கின்றவர்களுக்கு இந்த கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். சில பேருக்கு சனியினால் பாதிக்கப்பட்டு கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் கடுமையாக இருந்து வந்துகிட்டு இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த gurupeyarchi வந்து அந்த சண்டை சச்சரவுகளை விலக்கி சமாதானத்திற்கு கொண்டு வந்து சேர்த்து விடுவார் இந்த guru பகவான். ஆகையினாலே டைவர்ஸ் வரைக்கும் போகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க, மனைவியோ கணவனோ நினைச்சிருப்பாங்க. அதை மாற்றி நல்ல எண்ணமாக உருவாக்கி சண்டைகள் வந்து சமாதானத்திற்குள்ளே முடிந்து விடக்கூடிய ஒரு கட்டமாகவும், அது எதிர்பாராத திருப்பம் அப்படிப்பட்டதாக கொண்டு வந்து உங்களுக்குள்ளே அருமையான ஒற்றுமை மேலோங்கக்கூடிய கட்டமாக அமைந்துவிடும். கணவனாலும் மனைவியினால் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அதிசயமான ஒரு கட்டமாகவும் இது நடந்தேறதான் கெட்ட நேரத்தில் ஒரு நல்ல நேரம்னு சொல்லி போட்டிருக்கிறேன். அதிலும் கம்பீரமான ராஜயோகம்னு சொன்னா அரசு சம்பந்தப்பட்ட துறைகள் எதிர்பாராத திருப்பம் ஏற்பட்டு உத்தியோகம் சிறப்பாக அமைந்துவிடும். சில பேர் சஸ்பெண்ட்ல கூட இருப்பாங்க. அரசு துறையில வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் கூட ஏதாவது ஒரு காரணத்தை முன்னிட்டு சஸ்பெண்ட் இருப்பாங்க. அவங்களுக்கு மீண்டும் பணி உத்தரவு வந்து சேர்ந்து விடும். பணிச்சுமை அதிகமாக உள்ள கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பணிச்சுமை குறையும், நல்ல யோக அமைப்புகள் வந்து சேரும். பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கு என்னன்னு சொன்னா, இப்ப சில பேர் வந்து உடனே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து எதிர்பார்க்கிறது வந்து கொஞ்சம் தாமசம் அடைவது நல்லது. இப்ப சில பேர் வந்து பங்காளிகளுக்குள்ள சில பிரச்சனைகள் ஏற்பட்டு தீர்ப்பு வராமல் இருக்குதே என்று ஏங்கிக் கொண்டிருப்பாங்க. இந்த தீர்ப்பு தாமசமானால், அதை மீன் மே ஒண்ணுக்கு பிறகு வரக்கூடிய தீர்ப்பாக இருந்தால், ரிசல்ட்டாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகம். ஆக தாமசம் என்பது இந்த இடத்துல உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியது. சில பேருக்கு இந்த gurupeyarchi ஆனதுக்கு பிறகு மீண்டும் guru வந்து வக்கரத்துக்கு வருவார். வக்கரமாகும் பொழுது நிச்சயமாக அந்த வெற்றி மாலை உங்களை தேடி வந்து சேரும். அப்படிப்பட்ட யோக அமைப்பு இருக்கின்றது. ஆக இந்த அதே போல கூட்டணியினால் கூட்டு வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள், கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து சிறந்த ஆதாயங்களை எதிர்பார்க்கலாம். கூட்டணியை உடைத்து விட வேண்டாம், கூட்டணி தொடரட்டும், நல்ல யோகம் கிடைக்கும். இது பார்வை பலனுக்குண்டானதை பார்த்தோம். இனி ஸ்தான பலம் அப்படின்னு சொன்னோம்னா பதினொன்னாம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு guru வந்திருக்கிறார். பொதுவாகவே பதினொன்னாம் இடத்துல எந்த கிரகங்கள் வந்தாலும் அந்த ராசிக்கு வந்து யோகத்தை செய்வார். அதிலும் guru வந்து உங்களுக்கு ஆறு ஒன்பதுக்கு அதிபதியாக உள்ள guru வந்து பதினொன்னாம் இடத்துல வந்திருக்கின்றார். ஆகையினால இவர் உங்களுக்கு வந்து எல்லாவற்றையும் சில யோகங்கள், அதாவது நல்ல வரவுகளை, நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே வருவார், வருகிறார். அதை மனது கஷ்டப்படக்கூடிய மனசிற்கு இந்த புண்பட்ட மனசை புகைவிட்டு ஆத்துறோம்னு சொல்லி வேடிக்கையா சொல்லுவாங்க இல்லையா, அது சிகரெட்டு குடிக்கிறவங்க. அது போல அது போல இந்த இடத்துல அட்டமத்து சனியினால் கட்ட கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் உங்களுக்கு நான் வந்து ஆறுதலாக இருப்பேன் என்று சொல்வது போல இந்த guru பதினொன்றாம் இடத்துக்கு வந்து சேர்வது நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாக முடியக்கூடிய ஒரு கால அமைப்பு.
ஆக பதினொன்று என்பது உங்களுக்கு லாபகரமானதாக இந்த ஆண்டு குரு gurupeyarchi ஆண்டு அமையும். இனி பலாபலன்களை இந்த குருப்பெயர்ச்சியினால் ஒவ்வொரு வீட்டுக்கும் என்னென்ன பலன்கள் என்பதை சுருக்கமாக பார்த்துடலாம். இந்த கடக ராசிக்கு வந்து பதினொன்றாம் வீடு லாப வீடாக அமைந்து விட்டது. ரெண்டாம் இடத்திற்கு அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால குடும்ப அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா வீடு மாறி குடியிருக்க வேண்டிய சூழ்நிலை கிட்டத்தட்ட வரலாம். அல்லங்கில் ஊர் விட்டு ஊர் போய், அதாவது உத்தியோகம் கிடைச்சதுன்னு சொன்னால் ஊர் விட்டு ஊர் போக வேண்டிய நிர்பந்தம் உண்டாகும். ஆகையினால இடப்பெயர்ச்சி என்பது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. அது உங்களுக்கு சாதகமாகவும் அமையும். அப்படிப்பட்டதாக அமைந்திருக்கிறது. தனம், குடும்ப வாக்கு சிறப்பாகவே விளங்கும். மூன்றாம் இடத்திற்கு அவர் ஒன்பதாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால பங்காளிகளால் இந்த கொஞ்சம் தொல்லைகள் துயரங்கள் கொஞ்சம் குறையும். பதினெண்டாம் இடத்திற்கு பதினெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால அயன சயன போக பாக்கியங்கள் சிறப்பாக விளங்கும். நான்காம் இடத்திற்கு அவர் எட்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால தாயாருக்கு சில வயிற்று உபாதைகள் அல்லங்கில் கேஸ் ட்ரபிள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகும். கல்வியில் வந்து கொஞ்சம் போட்டி கடுமையாக இருந்தாலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா நாலாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்தை guru பார்க்கின்ற காரணத்தினால அந்த அந்த இடம் வந்து நிச்சயமாக வெற்றியை கொண்டு வந்து சேர்த்துவிடும். பதினொன்றாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அந்த இடம் வந்து நிறைய வரவுகளை கொண்டு வந்து சேர்ப்பதாக அமையும். ஐந்தாம் இடத்திற்கு ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து நல்ல சுபகாரியங்கள் சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. குலதெய்வ வழிபாடுகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய கட்டம். பத்தாம் இடத்திற்கு அவர் இரண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே செய்தொழில், உத்தியோகம், தொழில், வியாபாரத்தின் மூலமாக லாபங்கள் நிறைய பெருகும். ஆறுக்கு அவர் ஆறாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால கடன் காட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக அடையும், அல்லங்கில் குறையத் தொடங்கும், அல்லங்கில் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். கடன், சத்துரு, நோய் தொல்லையை கொடுக்காது. ஒன்பதாம் இடத்திற்கு அவர் மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாருக்கு வந்து கொஞ்சம் வைத்திய செலவு வந்து போகும். நரம்பு சம்பந்தப்பட்ட சில பிறைய குறைகள் வந்து பின்ன சரியாகிவிடும். ஏனென்றால் ஒன்பதாம் இடத்துக்கு அவர் மூன்றாம் வீடு, அந்த அவருடைய வீட்டுக்கு அந்த ஒன்பதாம் வீடு அப்படின்னு கணக்கு பார்த்தோம்னு சொன்னால் சந்திரன் அங்கே இருக்கிறாரு. ஆகையினால வந்த நோய்கள் வந்து உடனடியாக குணமாக்கிவிடும். அதே போல அந்த ஒன்பதாம் வீடு, அதுக்கடுத்து ஒன்பதாம் இடத்திற்கு கிட்டத்தட்ட ஏழாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே இந்த சில பேருக்கு வந்து காதல் திருமணம்னு சொன்ன இன்னும் சில பேருக்கு வந்து சொந்தத்தில் திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய காலகட்டம். எட்டாம் இடத்திற்கு அவர்கள் நான்காம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால் ஆயுளுக்கு எந்த விதமான சிரமமும் கிடையாது. ஆயுளுக்கு உத்தரவாதம் உண்டு. அது இந்த மாதிரியாக gurupeyarchi அமர்ந்து உங்களுக்கு சிறப்பாகவே அமைந்திருக்கின்றது. இருப்பினும் சில பேருக்கு வந்து அஷ்டமச்சனியினுடைய பயம் இருக்கத்தான் செய்யும். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, அது போதும். வேற எந்த பெரிய பரிகாரங்கள்லாம் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. இது தொடர்ந்து செய்து கொண்டு வாருங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.